அமேசான் காட்டில் நிலம் அபகரிப்பு, மீண்டும் சிக்கலில் சிக்கிய நித்யானந்தா. அதாவது முன்னதாக தனி கைலாசா தேசத்தை உருவாக்கியதாக கூறி உலகை ஏமாற்ற முயன்ற karnataka ராம்நகர் மாவட்டத்தின் பிடதியை சேர்ந்த சர்ச்சைக்குரிய சுய பிரகடனப்படுத்தப்பட்ட நித்யானந்தா மீண்டும் ஒருமுறை செய்திகளில் இடம் பிடித்துள்ளார். அமேசான் காட்டிலுள்ள தென் அமெரிக்கா நாடான பொலிவியாவில் பழங்குடியினரின் 3900 சதுரடி கிலோமீட்டர் நீளத்தை அபகரிப்பு முயன்றுள்ளார். ஆனால் bolivia அரசு விழித்துக்கொண்டு இந்த நில ஒதுக்கீட்டை ரத்து செய்துள்ளது என்று ஊடக அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. நித்யானந்தா வாங்க முயன்ற நிலத்தின் அளவு டெல்லியின் அளவை விட 2.6 மடங்கு, மும்பையின் அளவை விட 6.5 மடங்கு, பெங்களூரின் அளவை விட 5.3 மடங்கு மற்றும் கொல்கத்தாவின் அளவை விட 19 மடங்கு பெரியது. நித்யானந்தாவும் அவரது சீடர்களும் முதலில் பொலிவியாவில் பழங்குடியினரின் நிலத்தை மோசடியாக வாங்கினர். நிலத்தை வாங்கிய பிறகு நித்யானந்தா அதை கைலாசத்தின் விரிவாக்கம் என்று அறிவிக்க முயன்றார். பின்னர் நித்யானந்தாவும் அவர் சீடர்களும் இணைந்து பொலிவியாவின் அமேசான் பகுதியில் 3900 சதுரடி கிலோமீட்டர் நிலத்தை தங்கள் பெயரில் பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலம் 1000 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டது. நிலத்தின் குத்தகை தொகை ஆண்டுக்கு ரூபாய் 8.96 லட்சம், மாதத் தொகை ரூபாய் 74,667 மற்றும் தினசரி தொகை 2,455 என்றும் குறிப்பிட்டிருந்தது என்றும் ஊடக அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. bolivia வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையும் வெளியிட்டது. அதில் நித்யானந்தா கூறும் கைலாசாவின் ஐக்கிய நாடுகள் என்று அழைக்கப்படும் போலி நாட்டுடன் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, ஏனெனில் அது அங்கீகரிக்கப்பட்ட நாடு அல்ல. எனவே நித்யானந்தாவின் ஒப்பந்தத்தை முழுமையாக ரத்து செய்துள்ளோம் என்றும் கூறியுள்ளது. மேலும் இந்த சட்டவிரோத பரிவர்த்தனையில் ஈடுபட்ட 20 நித்யானந்தா பக்தர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றியுள்ளதாகவும் ஊடக அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. அறிக்கையின்படி வெளிநாட்டினர் பொலிவியாவில் நிலம் வாங்க அனுமதி இல்லை. ஆனால் கைலாசா பிரதிநிதிகள் பொலிவியாவில் பல மாதங்கள் சுற்றி உள்ளூர் மக்களுடைய பெயரில் ரகசியமாக நிலத்தை கையகப்படுத்தினர். நிலத்தை கையகப்படுத்த உள்ளூர் தலைவர்களுடைய உதவி பெறப்பட்டது. ஒப்பந்தம் முடிந்ததும் நித்யானந்தா குழு மக்களிடம் ஒப்புதல் பெற்றது. ஆனால் விஷயம் ஊடகங்களில் கசிந்தது. அப்போது நித்யானந்தாவின் சீடர்கள் உள்ளூர் பத்திரிகையாளர்களை மிரட்டினர். ஆனால் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் அதிகரித்த போது அது நித்யானந்தாவின் இந்த முழு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்தது என்று அறிக்கை கூறுகிறது. நித்யானந்தா 2019 முதல் இந்தியாவிலிருந்து தலைமறைவாக உள்ளார். அவர் மீது பல தீவிர குற்றச்சாட்டுகளும் உள்ளனர். அவர் கைலாசா என்ற போலி நாட்டையும் நிறுவியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.